குரோதி வருடம் பங்குனி மாதம் 11ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 25/3/2025. இன்றைய நாளுக்கான ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன்கள் வழங்குகிறோம். அதற்கு நீங்கள் நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க இன்றைய நாளுக்கான ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலனை பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மேஷராசி அன்பர்களே. மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்கள் மீது அன்பு செலுத்துவதற்கு குழந்தைகளோ அல்லது மனைவியோ அல்லது கணவரோ ஒருவர் மீது ஒருவர் அன்பு செலுத்தி ஒருவருக்கு ஒருவர் சந்தோஷத்தை பரிமாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். குறிப்பாக அலுவலக பணியில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகள் உங்கள் மீது பாசத்தையும் நேசத்தையும் செலுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குடும்பத்தோட ஒற்றுமையாக இருப்பீங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தொழிலில் ஆதாயம் உண்டு இன்னைக்கு. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் 9ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால தன விருத்தியாம்சம் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. வராது என்று எதிர்பார்த்த பணமும் அல்லது இன்றைய நாள் உங்களுக்கு வரவேண்டிய பணமும் ஆக கூடுதலாக இன்னைக்கு வருவாய் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். பொருள் சேர்க்கை ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு உங்களுக்கு அபிப்பிராயப்பட்ட பொருளை வாங்கலாம், அதற்கான வாய்ப்பும் வசதியும் ஏற்படும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் கலருங்க. கிருத்திகை நட்சத்திரத்தை பிறந்தவங்க வெற்றிகரமான நாளாக இருக்கும் இன்னைக்கு. ரோகிணி நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு கவலைகள் நீங்கக்கூடிய நாளாகவும், மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான சூழல் ஏற்படும் இன்னைக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருந்தாலும் இன்னைக்கு சந்திராஷ்டமம் என்ற சூழல் இருந்தாலும் கூட உங்களுடைய எதிர்ப்புகள் அகலக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பழைய எதிரியை இன்னைக்கு அடையாளம் தெரியக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையும் அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படக்கூடிய நாளாகவும், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிக்கனம் தேவைப்படக்கூடிய நாளாகவும், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தொழிலில் நல்ல ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால வெற்றி மீது வெற்றி வந்து சேரக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு தொட்ட காரியம் தொடங்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்ல போனால் தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தொழிலில் ஆர்வம் ஏற்படுங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலேயே கொஞ்சம் 6ஆம் இடத்துல சந்திர பகவான் மறைந்த காரணத்தினால மனதிலே ஒரு இனம் புரியாத கவலை இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் கவலையை நிவர்த்தி பண்ண அருகில் உள்ள அம்மன் ஆலயத்துக்கு காலையில் சென்றீங்கன்னாக்கா அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் இன்றைக்கி நாள் நல்லாயிருக்கும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தொழில் ஆதாயம் உண்டு. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வசதி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான சூழல் ஏற்படும் இன்னைக்கு. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் தொட்ட காரியம் தொடங்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. எது செஞ்சாலும் இன்னைக்கு 5ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால வெற்றி மீது வெற்றி கிடைக்கும். ஜெயம் ஜெயம் ஜெயம். ஆமாங்க, இன்னைக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் கன்னிராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் அடர் சிகப்பு நிறங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான தகவல் கிடைக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அறிமுகம், புதிய அறிமுகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால தூங்கி விழித்தது மாதிரி ஊக்கமது கைவிடையில் என்பது போல் இன்றைக்கி நீங்கள் உற்சாகமும் ஒரு உள்ளத்தில் ஒரு இளமையும் பிறக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாளை பொறுத்தவரையிலையும் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் மாறக்கூடிய நாளாகவும், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புதிய மாற்றம் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் நிதானமாக இன்றைய நாளை சரி பண்ணுங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் மன அமைதி ஏற்பட வேண்டிய நல்ல நாளுங்க. 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் உங்களுக்கு மன அமைதி ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு உண்டு. அதற்கு நீங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடு இன்றைக்கி செய்யணும். இஷ்ட தெய்வ வழிபாடு அல்ல குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா இன்றைக்கி மன அமைதியாக இருக்கும். மன சாந்தம்தான் உடம்புக்கு நல்லது நல்லது உங்களுக்கு. அதனால் இன்றைய நாள் பொறுமையை கையாளுங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் அனுசரித்து செல்லணும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய நாளாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 2ஆம் இடத்திலே வாக்குஸ்தானத்தில் சந்திரன் பயணத்தில் இருக்கிற போது உங்களது உடல்நிலையில் சிறு மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு தலைவலி, கால்வலி, உடல்வலி, உடல் சோர்வு இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்றைய நாளை கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள் நீங்கக்கூடிய நாளாகவும், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பணவரவு ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு 1ஆம் இடத்துல உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறதுனால சில விஷயங்களில் மறதி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. இன்றைய நாள் மறதியின் காரணமாக பேங்க் போகும்போது பாஸ்புக்கோ செக் புக்கோ இதெல்லாம் கையில் எடுத்துகிட்டு போங்க. ஏடிஎம் கார்டு பதனமாக எடுத்துகிட்டு வாங்க. இன்றைய நாள் சில பொருள்களை நீங்கள் இழக்கக்கூடிய நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பயணங்கள் ஏற்படும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உறவினர் வருகை உண்டு. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய திறமையை வெளிக்காட்டுவதற்கான வாய்ப்பு உண்டுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 12ஆம் இடத்துல சந்திர பகவான் மறைந்த காரணத்தினால இன்றைய நாள் திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு உண்டு. மனம் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி குடும்பத்தில் சந்தோஷம் நிலவக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உதவிகரம் நீட்டுவதற்கு நண்பர்களும் உறவினர்களும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க ஆள் வருவாங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு நேசகரம் நீட்டுவதற்கு நண்பர்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால லாபம் ஏற்படும். நண்பர்களால் லாபம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. மன சந்தோஷம் அடைவதற்கான வாய்ப்பும் இருக்குது இன்னைக்கு. அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விவாதம் யாரிடமும் விவாதம் வேண்டாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அனுசரித்து போனீங்கன்னாக்கா நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் கடைசி நேரத்தில் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க வளமுடன்.